அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மாசி பௌர்ணமி அன்று ஆண் வாரிசு கிடைப்பதற்காக, அழகான குழந்தை பிறப்பதற்காக மாசி பௌர்ணமி தினத்தன்று முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். மாசி பௌர்ணமி வந்து நமக்கு masi magam வருது. அந்த நாளன்று முருகப்பெருமானை மனம் முருகி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நிறைய பேர்த்துக்கு நல்ல ஒரு பலன் கிடைத்தது இந்த மாசி பௌர்ணமி அன்று. ஆனால் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பூஜையும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மாசி பௌர்ணமி வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது, சனிக்கிழமை அன்று. நீங்கள் சனிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு நீராடி நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து மாலை பூஜை செய்து நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஆண் வாரிசு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. முருகனுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. படத்தில் வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் போட்டு வைத்து நீங்கள் அலங்காரம் செய்துட்டு செவ்வரளி மலர்கள் அல்லது மற்ற வாசனை மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். ஒரு தீபம் ஏற்றி வைத்து சனிக்கிழமை காலையில் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். மாலை நேரம் நீங்கள் எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு பால் பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னா பட்டினியாக இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பால் பழங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அரை வயிறாவது சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் வந்து காலையில் நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்தாலும் மாலை பூஜை செய்யணும். கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா சரவணபவ மந்திரத்தை நம்ம சொல்லலாம். நிறைய நமக்கு இருக்குது. அதை வந்து நம்ம யூடியூப்பில் போட்டாலே வந்துடும். முருகனுடைய இது மந்திரங்கள்லாம் இருக்குது, போட்டால் வந்துடும். அதை நீங்கள் வந்து படித்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா புக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. அந்த நாளன்று கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணுவதே போதும், நமக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து முருகப்பெரும் முருகப்பெருமான் படத்திற்கு வந்து பூக்களால் அலங்காரம் செய்துட்டு ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஆறு வெற்றிலை எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் பொட்டு வைத்து ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து சரவணபவ கோலம் போட்டு ஆறு வெற்றிலையில் ஆறு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் வைராக்கியத்துடன் நீங்கள் வழிபாடு செய்யணும். எனக்கு அடுத்த வருடம் மாசி மகத்திற்குள் எனக்கு குழந்தை கையில் இருக்க வேண்டும் முருகா அப்படிங்கிறத மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. நீங்கள் கண்ணீரோடு சிந்தி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா முருகனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு அடுத்த வருஷம் குழந்தை வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பிக்கையுடன் முருகன் எனக்கு நீ கொடுத்தே ஆகணும், உன்னை தவிர எனக்கு யார் இருக்கா, நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு ஆறு இலையில வெற்றிலை இலையில நீங்கள் ஆறு தீபம் ஏற்றி வைத்து பால் பழங்கு நெய் வைத்து வைக்கலாம். தேன் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த வைக்கிற நெய்வேத்தியத்தை நீங்களே பிரசாதமாக சாப்பிட்டுக்கோங்க. முருகனே எனக்கு வந்து பிறக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுக்கோங்க.
கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணுங்க. முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்துங்க. நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் நமக்கு வந்து முருகன் நமக்காக இருக்கிறார், நமக்காக உதவி செய்வார், நமக்கு வந்து எல்லாமே தருவார் அப்படிங்கிறத நீங்கள் நம்பினால் மட்டுமே இந்த வழிபாடு வந்து நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்பணும், கடவுளை வந்து நம்பணும். நான் வழிபாடு செஞ்சு எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடாது. அவர் உங்கள் முன்னாடி அவர் அப்படியே இருக்கிறாரு, அவர் முன்னாடி நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் அந்த வழிபாடு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். நினைத்தது நினைத்தது போல் நடக்கும். நம்பிக்கை தான் ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் நமக்கு தேவை. ஏனோ தானோன்னு நம்மளுடைய வழிபாடு இருக்கக்கூடாது. நம்ம ரொம்ப எளிமையாக வழிபாடு செஞ்சாலும் அது வந்து முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் எனக்கு முருகன் கொடுப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், என்னை தாயாக வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அடுத்த மாசி பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் கையில் வந்து கை குழந்தை இருக்கும். அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகன் வந்து நம்ம கேட்டதை அப்படியே கொடுப்பாரு. நம்ம நம்பிக்கையுடன் இருந்தோம் அப்படி கூட அவர் நம்மளை சோதிப்பார். நீங்கள் வந்து முருகனுடைய வழிபாடு செய்கிற பக்தர்களை கேட்டு பாருங்கள், அவர் நல்லா சோதிப்பார். எந்த அளவுக்கு சோதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சோதித்து காட்டுவார். ஆனால் கைவிடவே மாட்டார். முருகன் பக்தர்கள் எல்லாருமே முருகன் மேலே அளவுக்கு அதிகமான பிரியம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் எவ்வளோ சோதிச்சாலும் அவர் வந்து கைவிடவே மாட்டார். கடைசி நேரத்தில் கூட கைவிடவே மாட்டார். அவர் கெட்டியாக நம்மளை பிடிச்சிப்பார். அதனால தான் முருகன் பக்தர்கள் வந்து ஏராளம். ஏன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றி வச்சிருவார். முருகன் வந்து கேட்டது கொடுக்காம இருக்கவே மாட்டார், நிச்சயமாக கொடுப்பார். அதே மாதிரி நீங்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னா நீங்கள் மன நம்பிக்கையுடன் உறுதியுடன் எனக்கு அவர் கொடுத்தே ஆவார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து வைராக்கியமாக இருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். ஆனால் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. முருகன் வழிபாடு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது எதற்காக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம், திருமணம், வீடு கட்டுறது எல்லாத்திற்குமே நல்ல ஒரு பலனை கொடுப்பாருங்க முருகன். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.